அன்பு நேர்களே, சன்ரைஸ் இந்தியா டிவியில் முதன் முதலாக ஒரு புதிய நிகழ்ச்சியாகும் நேர்காணல் நிகழ்ச்சியில் உங்களுக்கெல்லாம் நன்கு பரிச்சயமான அரசியல் ஆய்வாளர், புலனாய்வு செய்தியாளர் M.M. Nilamdeen அவர்களுடன் இணைந்து நேர்காணல் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேரடியாக நிகழ்ச்சிக்கு செல்வோம். அன்பு நேர்களே, மற்றொரு நேர்காணலில் அரசியல் மற்றும் இராணுவ புலனாய்வு செய்தியாளர் M.M. Nilamdeen அவர்களோடு எமது சன்ரைஸ் இந்தியா டிவி சார்பாக இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்று முடிந்து 2 வாரங்களை எட்டுகின்ற நிலையில் நாட்டின் பெரும்பான்மை சபைகளில் ஆளும் கட்சி ஆட்சி அமைக்க முடியாத ஒரு தொங்கு நிலை நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் எதிர்கட்சிகள் உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றும் நகர்வுகள் களை கட்டி வருகின்றன. அதிலும் குறிப்பாக மறைமுகமாக ஒரு பணப்பட்டு வாடாவும் நடைபெறக்கூடிய சாத்தியங்கள் நிறையவே உள்ளன. இவைகளை அறிந்து கொண்ட ஜனாதிபதி பகிரங்கமாக எதிர்கட்சிகளை மிரட்டும் தோரணையும் வெளிவந்துள்ளது. இந்த விடயங்களில் ரணில் பல எதிர்கட்சிகளை இணைத்து பெரும்பான்மை சபைகளை கைப்பற்றும் நகர்விலும் பல விடயங்கள் அரங்கேறி வருகின்றன. இவைகள் குறித்து மறைக்கப்பட்ட பல விடயங்களை முடிந்தவரை நேயர்களுக்கு கொண்டு வருவதற்காக அரசியல் ஆய்வாளர் நிலாம்டீன் அவர்களோடு இணைந்து நேரடியாகவே எதிர்கட்சிகள் சேர்ந்து சபைகளை அமைத்து பாருங்கள், அமைத்துவிட்டு இயலும் என்றால் 3-4 மாதங்கள் செல்லுங்கள் பார்க்கலாம், சட்டம் போதாது என்றால் 3/2 பெரும்பான்மை உள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியிருப்பதானது எதிர்கட்சிகளுக்கான எச்சரிக்கை என்று சொல்லுகிறார்களோ, அப்படியானால் ஆளும் கட்சி உள்ளூராட்சி சபைகள் அமைப்பதில் சிக்கல் உள்ளதா என்பதை தெளிவுபடுத்துங்கள்.
உண்மைதான், அதில் நிறைய சிக்கல் இருக்கிறது என்றால் பல இடங்களில் ஆட்சி அமைக்க முடியாத இந்த லோக்கல் பாடி தேர்தலில் ஆளுந்தரப்போ சஜித் அணியோ அது ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை இல்லை. அதாவது ஒரு ஆட்சி, உதாரணமாக ஒரு ஆட்சி அமைப்பதற்கு ஒரு 20-30 ஆசனம், ஒரு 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 இடத்தில் 30 ஆசனம் வேணும் என்றால் இந்த 30 மொத்தமாக யாரிடமும் இல்லை. இந்த அப்படின்னா எதிர்கட்சிகளுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நிலையும் இருக்கிறது. பணத்துக்கு அப்பால் எல்லோரும் கள்வர்கள், நாங்கள் மட்டும்தான் சுத்தம் என்று சொன்ன JVP என்ன எதை கொண்டு சாதிக்க போகின்றது என்ற கேள்வியும் பரவலாக இருக்கின்றது. இப்ப அதற்காகத்தான் இந்த லோக்கல் பாடி நடந்து முடிந்தவுடன் ஊடகத்துக்கு ஒரு நேர்காணல் அவர் கொடுத்திருந்தார் டில்வின் சில்வா, நாங்கள் கட்சிகள் இல்லாமல் சுதந்திரமாக வருகின்ற எவரையும் அணைத்துக் கொள்வோம் என்று. அவர் என்ன சொல்லார்னா, கட்சியை விட்டுப்பட்டு தனியே வாங்க, நாங்க சேர்த்துக் கொள்வோம். அடுத்தது சுதந்திரம் அந்த சுயேட்சை குழுக்களாக மோதினவங்களை எடுத்து சேர்க்க போறோம்னு சொல்றாங்க.
இப்படியாக போற நேரத்தையில இவங்களெல்லாம் ஆட்சிக்குள் இவங்க உள்வாங்கப்பட்டால் மாத்திரம் நிறைய லோக்கல் பாடிக்குள்ள இவங்க ஆளுந்தரப்பு ஆட்சி அமைக்கலாம். இப்பொழுது பணம் கொடுத்த அது சாதிக்கணும்னா ஜேவிபிக்கு பணம் கொடுத்து பழக்கம் இல்லை, அதையும் நாங்க சொல்லிக்கிறோம். பணம் கொடுத்து ஜேவிபிக்கு தான் நாங்க பணம் கொடுக்குறது. உதாரணமாக இப்ப கிழக்கு மாகாணமோ வடக்கு மாகாணமோ ஜேவிபி பெரிய தலைகள் வருவதென்றால் அவருக்கு கார் கிளைம் மற்றும் அப்படி இப்படி போக்குவரத்து கிளைம் எல்லாம் கொடுப்பாங்க. அது நான் அண்மையில் அறிந்து கொண்டு ஏறாவூர் அமைந்து கொண்டேன். ஒரு முக்கியமான ஜேவிபியின் ஒரு முக்கியமான அமைச்சர் ஒருவர் வருகை தந்திருந்தார். அவருக்கு இவங்க கிளைம் 60,000 கிளைம் கொடுக்குறாங்க. இது எப்படி இருக்குது? அப்ப தொண்டன் எப்படி போனாலும் நீங்க நல்லா இருக்கணும், தொண்டன் பணம் கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு இயக்கம் இது. எனவே இந்த ஜேவிபி பணம் கொடுக்கிறது என்பதை நான் நம்பவே மாட்டேன். ஆனால் இப்ப டில்வின் சில்வாட பேச்சை பார்த்தா அவர் அதுக்கும் தயாரா தான் இருக்கிறார். ஏனெனில் 72 ஆண்டு காலமாக ஆசைப்பட்டதும் அவங்க ரத்தம் சிந்திய ஒரு போராட்டமும் ஒரு ஆட்சிக்குள்ள வந்திருக்குது. இந்த ஆட்சியை சிம்பிளா விட்டு கொடுக்க மாட்டோம் என்று அது வாயால வட சொல்றாரே ஒழிய அதை காப்பாற்றுவதற்கான வழிவகை இல்லை. சொல்ல போனால் இவங்கள் ஒரு மிரட்டும் தோரணை என்பதும் உண்மைதான். அது மிரட்ட நாங்கள் பின்னுக்கு சொல்லுவோம். ஆனாலும் ஆளுந்தரப்பு ஆட்சி அமைக்கிறதில் பல வகையான சிக்கல்களும் ஒத்துழைப்பும் இல்லாமல் இருக்கு. சிக்கல்களுடன் ஏனைய கட்சிகளும் ஒத்துழைப்பு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியும். கிழக்கு இலங்கை எடுத்துக்கொண்டால் கிழக்கில் ஏதோ ஒரு அணியுடன் இவங்க சேர்ந்தான் ஆட்சியை கொண்டு போகணும், இந்த லோக்கல் பாடியை கொண்டு போகணும். எனவே சிக்கல் தொங்கி நிற்கியது, இன்னும் நீடிக்கின்றது, இன்னும் சரி கட்டலை, பேச்சுவார்த்தை இன்னும் நடந்து கொண்டு பேச்சுவார்த்தை உள்ளேயும் ஜேவிபி இல்லை. அப்ப ஆட்சி ஒரு சபையை ஆட்சி அமைக்கணும் என்று சொன்னால் அதுல ஒரு விட்டு கொடுப்பு ஒன்று இருக்கும். ஒன்று யாருக்கு சேர்மன் யாருக்கு டெபுட்டி சேர்மன் என்று வருகின்ற போது அதிலேயும் சில சிக்கல் இருக்கின்றன. பல வகையான சிக்கல்கள் அடங்கிய ஒரு குட்டி தேர்தல் இலங்கை ஆட்சியாளர்களை திரும்பி பார்க்கும் அளவுக்கு கொண்டு வந்திருக்கின்றன சொல்ல முடியும்.
அப்படியானால் அரசு தனது சாணக்கியம் இல்லாத அல்லது ஆட்சி அமைக்க தெரியாத இயலாமை 3/2 பெரும்பான்மை பலத்தை காட்டி எதிர்கட்சிகளை ஒரு மிரட்டலாக அது பயன்படுத்தி வருகிறதா?
உண்மை அது மிரட்டல் தான். டூ தேர்ட்டை வச்சியும் தனக்கு இருக்கின்ற அதி உத்தம ஜனாதிபதி அதிகாரத்தையும் பார்க்கின்றாங்க. அப்படி லோக்கல் போடியை இவங்க கண்ட மாதிரி ஜனாதிபதி தான் அதிகாரத்துக்கு உள்ள லோக்கல் போடியை டிசால்வ் பண்ண முடியாது. அப்படி கலைத்தாலும் எல்லா பொடிகளும் சேர்ந்து நீதிமன்றம் செல்லும், நீதிமன்றம் அங்க தோல்வி, அரசாங்கம் தோல்வி காணும். இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஊழல் நிறைந்த சபை ஒன்றை கலைக்கலாம். உதாரணமாக இப்ப ஊழல் நிறைஞ்சவங்களுக்கு இன்னும் தெரியாது. இவங்க வேணுமென்னா ஒரு உதாரணமா ஒரு சபைக்கு ஒரு 50 லட்சம் பணத்தை அனுப்பலாம், கொடுப்ப அலோகேஷன் கொடுக்கலாம், இது செய்யுங்க சொல்லி. அந்த 50 லட்சம் பணத்துக்கும் சரியான கணக்குகள் சரியான முறையில் கையாளப்பட்டிருந்தால் தப்பிச்சு. அவங்க சரியாலப்படாம பழையபடி மைந்த காலத்து ரணி காலத்தில் ஆட்டையை போட்ட மாதிரி காசை பணத்தை ஆட்டையை போட்டாங்க என்றால் அந்த ஆட்சியை உடனே கலைக்கக்கூடிய வழிவகை ஜனாதிபதி செய்வார். இது 1 2 10 சபையில் நடக்கும், எல்லா சபையிலும் நடக்குமா?
அப்ப எல்லா சபைகளும் இவங்க ஒட்டுமொத்தமாக கலைக்க முடியுமா? 232 வெற்றி பெற்ற 239 நினைக்கிறேன், அந்த சபையெல்லாம் கலைக்க முடியுமா? அது முடியாதே. எனவே ஊழல் நடக்கும். இவர்கள் ஊழல்காரன் தான், அதில் மாற்று கருத்து இடம் இல்லை. இந்த ஊழல் நடக்கின்ற சபையை மாத்திரம்தான் கலைக்கலாம், அதற்காக எல்லா சபையும் கலைக்க முடியுமா? எனவே அது ஒரு கேள்விக்குறிதான். இவங்களை கையாலாகத்தனம் ஒன்று விரிக்கும், இவங்களை ஏழாம தான், ஏழாமை வச்சுதான் மிரட்டுறாங்க. நாங்க நாளைக்கு ஒரு சபையில ஒரு பில்லை கொண்டு வந்து கலைச்சிடுவோம். அப்படி நீங்க கலைச்சிங்கன்னா உடனே ரெண்டு வாரத்திலேயே கலைக்கப்பட்ட சபை உச்ச நீதிமன்றத்தை நாடிடும். அப்ப அது நீதிமன்றம் எங்களுக்கு கூட்டு போடும். நிச்சயமா உச்ச நீதிமன்றம் நிச்சயமா அரசாங்கத்துக்கு கூட்டு போடும். அப்ப நிச்சயம் உச்ச நீதிமன்றத்துல கேவலப்பட்டாங்கன்னா இன்னும் கேவலமாவாங்க. இப்ப மிரட்டல் துணை இல்லாம, தோரணை இல்லாம, மிரட்டல் ஒன்றுமே இல்லாம அழகான முறையில் செய்யக்கூடிய ஒரு விடயத்தை செய்ய தெரியாமல் மிரட்டுறாங்க. எங்கிட்ட ஜனாதிபதி அதிகாரம் இருக்குது, எங்கிட்ட 2/3 இருக்குது. இப்ப இது ஒரு மிரட்டல். உங்களுக்கு செய்ய தெரியாம கிடைக்கிற வாய்ப்புகளை நீங்க அழகாக நடைமுறைப்படுத்த தெரியாம நீங்க சும்மா மக்களை பேக்காட்டிக்கிட்டு ஒரு எச்சரிக்கை மாதிரி மிரட்டல் கொடுக்குறீங்க. அதுக்கு எல்லாம் இந்த அரசியல்ல பாண்டித்யம் பெற்ற இந்த வெற்றி பெற்றவர்கள் விட மாட்டார்கள். நம்ம பாசையில பெரியன்கள் விடான்கள். எனவே அது நிச்சயமாக சபையை கலைக்கணும் என்ற முடிவுக்கு ஜனாதிபதி தரப்பு இல்ல, மன்னிக்கணும், டில்வின் சில்வா தரப்பு வருமானால் நிச்சயமாக அங்கு டில்வின் சில்வா மூக்குடைப்படும். நிச்சயமாக தோல்வி காண்பார் என்பதை நாங்கள் நிச்சயமா அடித்தெடுத்து சொல்வோம்.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளூராட்சி மன்றங்களின் கூட்டு நிர்வாகத்தை அமைப்பது குறித்து விவாதிக்க மொட்டு கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போன்ற பல முக்கிய எதிர்கட்சிகளின் தலைவர்களை சந்தித்துள்ளார். இந்த முயற்சி வெற்றி அளிக்குமா?
ரணிலை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா பக்கத்தாலையும் 4 பக்கத்தாலையும் பார்க்கிறார், எல்லா முயற்சியும் செஞ்சு பார்க்கிறார். வெற்றி அளிப்பது என்றால் அது வெற்றி அளிக்க வாய்ப்பில்லை. ஏனெனில் சஜித் அணி இல்லாமல் இந்த சில்லற கட்சிகளை வச்சு என்ன செய்ய போறாங்க? மொட்டுக்கு எத்தனை இருக்குது, மொட்டுக்கு கொஞ்சம் இருக்குது, இப்படி எஸ்எல்எஃப் எத்தனை இருக்குது, யூஎன்பி எத்தனை இருக்குது. அடுத்த இரண்டாவது கட்சி சஜித்ரா அணி ஒன்று இல்லாம ரணிலுக்கு ஒன்றும் பண்ணல. நாங்க சொன்னமே நேற்று, சஜித் வந்து ரணில்ல பயப்படுறார். அது இருக்குத்தானே, பயம் இருக்குத்தானே, இருக்காதா பின்ன? எனவே ரணில் ஏதோ ஒரு வகையில உள்வாங்கி வந்து அந்த ஆட்சிக்குள்ள நுழைவதற்கான அத்தனை வழிவசையில அவர் செஞ்சு கொண்டிருக்கிறார். அப்ப சஜித் அணியிற ஒரு ஆதரவு இல்லாம இந்த பேச்சுவார்த்தை சாத்தியப்படாது. நாமல் எம்பியை பேசுகிறார், துமிந்த சில்வா எஸ்எல்ஏபி செக்ரட்டரி பேசுகிறார், நிமல் சிறிபால எஸ்எல்ஏபி தலைவரை பேசியிருக்கிறார், வேற சமிந்தோட பேசியிருக்கிறார், உதய கம்மனுல பேசுகிறார். எல்லா ஒட்டுமொத்த கட்சியிலையும் எல்லாரும் ஆமா ஆமா சாமி போட்டிருக்கிறாங்க. ஏனெனில் ஆட்சிக்கு எதிராக உழைக்கல முடியாத வயிற்றெரிச்சல் மூலமாக அவதிப்படுகின்ற எல்லோரும் ரணில பக்கம் சேருவாங்க தான். இந்த ஆட்சிக்கு ஏதாவது ஒரு வில்லங்கம் பண்ணி என்னென்ன பண்ணலுமோ பண்ணி போறதுக்கான அத்தனை வழிவசதிகளையும் தான் பாக்குறாங்க.
அது ஆட்சியாளர்கள் ஒழுங்கா இருப்பார்கள் இதெல்லாம் முடியாது. எனவே லோக்கல் பாடி ஒன்றை கைப்பற்றப்படுமானால் அது பிழை. ஆட்சியாளர்கள் தான் கைப்பற்றணும். ஆட்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இந்த லோக்கல் பாடி, அதாவது குறிப்பா சொல்ல போனால், விசேடமாக சொல்ல போனால், இறுதியாக உறுதியாக சொல்ல போனால், டில்வின் சில்வாட ஆட்சியில லோக்கல் பாடி இல்லை என்றால் மிகப்பெரிய சிக்கலை கன்றோம். அது லோக்கல் பாடி என்று நாம லேசா அது என்ன லோக்கல் தான் சொல்லி போவாங்க. லோக்கல் பாடி மிக அதிகாரம் கொண்ட சபை, ஜனாதிபதிக்கு இல்லாத அதிகாரம் கொண்ட சபை. அந்த சபை இருக்குமானால் ஜனாதிபதிக்கு எதிராகவே அவங்க ஒரு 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 பில் ஒன்றை கொண்டு நிறைவேற்றினால், எல்லா சபையும் நிறைவேற்றினால் அது இன்னும் சிக்குமுக்காகும். எனவே ரணில் பேச்சுவார்த்தை செஞ்சிருக்கிறார். பேச்சளவில் ஒரு ஒரு சுமூக இணக்கப்பாட்டை எட்டி இருக்கின்றார்கள். அது செயல்பாட்டுக்கு கடைசி வரையும் வராது என்று நான் சொல்கிறேன்.
பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் நாமே வெற்றி பெற்றுள்ளோம். 266 உள்ளூராட்சி சபைகளில் நாங்களே ஆட்சி அமைப்போம். அதற்கான உரிமை எமக்கு காணப்படுகின்றது என்று சுகாதாரத்துறை அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த கூற்றினை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்?
நிச்சயமாக அவரால் அவ்வளவு சபையும் முடியாது. ஏனெனில் கிழக்கிலிருந்து அவங்களுக்கு கிடைக்க போறது மிச்சம் அரிது. ஆனால் நான் அந்த எழுதியிருக்கிறேன், இப்ப கிழக்குல முஸ்லிம் காங்கிரஸை ரெண்டு ரெண்டு சேர்த்து கொண்டால் ஒரு 3 சபையை பிடிக்கலாம் கிழக்குல. அதுக்கு இறக்காம சபையும் நான் நினைக்கிறேன் அட்டாளச்சனை சபையும் நினைக்கிறேன். இப்படி இருக்குது. இல்ல ஆனா எல்லாமே கிடைக்காது. இப்ப அக்கரைப்பற்றில் அதாவுள்ள இருக்க, அக்கரைப்பற்றி சபை 2 சபை அதாவுள்ள போயிட்டு இருக்கிறார். என்னென்று நீங்க எடுப்பீங்க? பொத்துவில்ல சுயேட்சை குழுவில அவர் பொத்துவில் முசராப் எடுத்திருக்கிறார். ஜேவிபியில 2 தேவைப்பட அப்ப அவங்க அங்க எடுக்கலாம். இப்படி ஒட்டுமொத்தமாக இணைந்த ஆட்சியாக இருக்கணும்ல. ஒட்டுமொத்தமா நீங்க கைப்பற்ற இயலாது. சஜித் ராணியும் உள்ளடி வேலை பாக்குது இல்லை. எனவே அது கடைசி வரை முடியாது. நாங்க தான் வாயில வடை சுடுவோம் இல்லை, இறால் வடை சுடுவோம், மாசி வடை சுடுவோம், பருப்பு வடை சுடுவோம், எல்லா வடையும் சுடுவோம். ஆனால் கடைசியா ஒன்றும் அது அது சாப்பிடக்கூடிய வடையாக இருக்காது. எனவே பேச்சளவில் எதையும் பேசிக் கொள்ளலாம். 266 சபைகளை உங்களால் பிடிக்க முடியாது. எனவே அது ஒரு ஆபத்தான பேச்சும் ஆபத்தான கட்டமா தான் பார்க்கலாம். நிச்சயமாக சாணக்கியமாக சாதுரியமாக அறிவுபூர்வமாக இந்த ஆட்சி இயங்குமானால் ஒரு ஒரு என்ன கேட்டால் ஒரு ஒரு 200 சபையை அது பிடிச்சுக்கோ, அதே பெரிய சாதனை. ஏனெனில் எதிர்கட்சிகள் இந்த சபையை கட்டுவதற்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கு, இந்த கைப்பற்றுவதற்கு. அப்ப இவங்க சபையை லூஸ் பண்ணுவாங்களானால் ஆட்சிக்கு பெரிய ஆபத்தாக வந்து, இதைத்தான் நாங்க சொன்னோமே, இந்த மாதிரி ஒரு தொங்கு பாலமான நிலைமை இருக்கிறதால நாங்க அடிச்சு சொல்றோம். வார பொது தேர்தல், வார ஜனாதிபதி தேர்தல் எல்லாமே ஒரு ஆட்டம் காணக்கூடிய தேர்தலா இருக்கும். ஜனாதிபதி தேர்தல் இருக்கட்டுமே, பொது தேர்தல் ஒரு நிச்சயமாக தொங்கு, இதே மாதிரி தொங்கு பாலமா தான் இருக்கும். கிட்டத்தட்ட அது 4-5 கட்சிகள் ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட சிரிப்பா மீண்டும் சொல்ல போனால் சிறுபான்மையினம் எல்லாமே தோட்ட மலையக மக்கள் அமைப்புக்கும் அது கட்சியும் இருக்கலாம். இங்க எல்லாம் முஸ்லிம் காங்கிரஸும் பூரலாம், ரிசாத் அணியும் பூரலாம், எல்லாம் ஒரு பலமா இருக்கும் மன்னர்.
தேவைப்படுகுது. 2/3 இல்லைன்றால் இருக்கென்றால் இவங்க யாரும் தேவையில்லை, இவங்களுக்கு சில்லறை கட்சிகள். இப்ப இந்த சில்லறை கட்சி எல்லாம் தேவைப்படுற நிலைமை கொண்டு இந்த லோக்கல் படி தீர்ப்பு கொடுத்திருக்குது. இன்னும் குறையும். இன்னும் ஒரு மாகாண சபை தேர்தல் வருமான ஆளுங்கட்சிக்கு வாக்கு பலம் இன்னும் குறையும். அந்நேரம் மிரட்டுவீங்களா? அந்நேரம் 2/3 சொல்லுவீங்களா? அந்நேரம் நிறைவேற்று ஜனாதிபதி அதிகாரம் சொல்ல முடியுமா? அதெல்லாம் பேச்சுக்கு நல்லா இருக்கும், செயல்பாட்டுக்கு நிறைவேற்று அதிகாரம் எல்லாவற்றுக்கும் பொருந்தாது. நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், நாட்டில் இருக்கின்ற எல்லா விடயங்களுக்கும் நிறைவேற்று அதிகாரம் பொருந்தாது. இவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் வந்து கூடிய சீக்கிரம் நிறைவேற்று அதிகாரத்தை ஒழிப்போம் பண்ணாங்க. ஒழிப்பீங்களா? அது எல்லாருக்கும் தேவைப்படுது இல்லை. பயங்கரவாத சட்டத்தை ஒழிப்பீங்களா? அது உங்களுக்கு தேவைப்படுது இல்லை. இப்ப நீங்க போற போக்க பார்த்தா சில வேளை ஒட்டுமொத்த எதிர்கட்சியும் ஒடுக்கி சில வேளை மீடியா ஊடகத்தை கூட நெருக்கிறதுக்கு வரலாம் நாங்க பார்க்க. ஏனெனில் ஆட்சியை கொண்டு செல்ல வேணுமானால் சில இறுக்கமான கட்டுப்பாடுகளையும் டில்வின் சில்வா கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது என்பதால் ஆட்சி கொஞ்சம் லொல்லு பிடிச்ச ஆட்சியை தான் போப்புன்னு நான் பார்க்கின்றேன்.
கூற்றின்படி அண்மையிலே ஒரு நடைபெற்ற ஒரு நிகழ்வில் ஜனாதிபதி அவர்கள் தங்களிடம் 3/2 பெரும்பான்மை பலம் உள்ளது என்றும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிரட்டுகின்றார். இது உண்மையிலேயே இந்த மிரட்டல் ஒரு துஷ்பிரயோகமாக அல்லது அதிகார மீறலாக பார்க்க முடியாதா?
மிரட்டல் என்ற ஒரு பேச்சளவில் அது அதிகார சுஸ்புரகம் தான். அதிகாரம் அது ஒரு மமதையான பேச்சு தான். அது ஒரு பக்குவமான பேச்சாக, அது அரசியல் முதிர்ச்சியான பேச்சாக தெரியும். அதான் சொல்றேன், இதையெல்லாம் அறிவுபூர்வமாக சாதிக்க வேண்டிய விடயங்களை அது மிரட்டல் மூலமாக சாதிக்க பார்க்கின்றார்கள். அது எல்லா இடங்களுக்கும் பொருந்தாதே. யாரை சேர்க்கலாம் யாரை சேர்க்க கூடாதுன்றதை நீங்க முதல்ல திட்டமிடணும். இல்லை, முதல்ல திட்டமிடுங்க. உதாரணமாக இப்ப யாழ்ப்பாண சபை எடுத்துக்கொள்வோம். யாழ்ப்பாண சபையில் உங்களுக்கு சார்பா எத்தனை கிடைச்சிருக்கு, யாரை சேர்த்து ஆட்சி அமைக்கலாம், எத்தனை ஆட்சிக்கு தேவைப்படும், யாரா எங்க, அதை செய்யுங்களேன். அதை செய்யாம மிரட்டி என்ன பண்ண போறீங்க? ஒரு ஆட்சிக்கு நமக்கிட்ட எத்தனை இருக்குது, இன்னும் எத்தனை வேணும், யார் யாரை சேர்க்கலாம், டக்ளஸை சேர்ப்போமா கழிப்போமா, தமிழ் தரப்பை சேர்ப்போமா கழிப்போமா, சுமந்திரன் அணியை சேர்ப்போமா கழிப்போமா, இப்படி ஒரு கணக்கு பார்த்து நாம எங்கெங்க ஆட்சி நிறுவலாம் என்ற ஒரு கணக்கு பார்க்கல முடியே, மேத்தமேட்டிக்ஸ் செய்யலாமே ஒழிய மிரட்டி சாதிக்க மாட்டேங்க. ஏன்னா இது வாக்கு பலம் கொண்ட மக்கள் பலம். உங்களுக்கு ஒரு லேசாக மக்கள் வாக்களித்த என்பதை நீங்க மிரட்டி அடுப்பீங்க. உங்களுடன் சேர்ந்த ஜேவிபியிடம் சேர்ந்த கூட்டல் அன்பால் சேர்ந்த கூட்டம். அழகாக சொல்ல போனால் பணம் கொடுத்து சேர்த்த கூட்டம் அல்ல. இந்த ரெண்டு தேர்தலிலும், மூன்று தேர்தல், இந்த லோக்கல் படி தேர்தல் இருக்கட்டும், பொது தேர்தல் இருக்கட்டும், ஜனாதிபதி தேர்தல் இருக்கட்டும், ஜேவிபி 5 நய பைசா கூட செலவில்லாமல் தானாக சேர்ந்த மக்கள் கூட்டமாக கிடைச்ச வெற்றியையே நீங்க நாசப்படுத்துறீங்க. சஜித் அணிகள்னா இங்க காசு வலிச்சான். வடகிழக்குல ஒரு முஸ்லீம் தரப்பு ஏகப்பட்ட பணப்பட்டுவாடா செஞ்சிச்சு.
ஏகப்பட்ட பட்டுவாடா. அது எப்பவுமே அது வந்து பணக்கார கட்சி. அது முஸ்லிம் தரப்புல அது ஒரு பணக்கார கட்சி, எப்பவுமே பணம் செலவழிக்கும். ஜேவிபி பணமே செலவழிக்கலை, செலவழித்த அந்த வரி வசூல் பண்ணினாங்க சில இடங்கள்ல, தனவந்தர்கள் தாங்கப்பா அப்படின்னு சொல்லி. அப்ப உங்களோட தானாக உங்களோட ஜேவிபி சேர்ந்த கூட்டம் சாராயத்துக்கு வரல, சாப்பாட்டுக்கு வரல, சுயநலங்கறி வரல. இந்த ஆட்சி அமைய வேண்டும் என்று மக்களை அன்பால் இணைத்தவர் அனுரகுமார திசநாயக்கே. அப்படிக்கத்த ஒருவர் அன்பால பேசாம அதிகார சுஸ்துரேக மூலம் வருவது என்பது அது கண்டிக்கத்தக்கது. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இன்னைக்கு ஜேவிபிக்கு எதிர்ப்பு சொல்ல போறீங்களா? ஜேவிபி ஆட்சி வரும்போது ஆசைப்படுற ஒருத்தனாப்பா நாங்கெல்லாம், அதைத்தான் சொல்ல வரோம். இன்றைக்கு நாளைக்கு தோத்து போனாலும் ஜேவிபியில நாங்கள் ஒரு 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 முகம் கொண்டவர்கள். எனவே ஜேவிபி ஆட்சி இருக்கணும். இதையெல்லாம் ஜேவிபி கூட்டம் கேட்பாங்க. 8000 அந்த வாட்ஸ்அப்புக்கு எங்கட இன்டர்வியூ போகுது இல்ல, அவருடைய டீமுக்கு 8000 வாட்ஸ்அப், அந்த 8000 வாட்ஸ்அப் குரூப்புக்கு எங்கட இன்டர்வியூ போகுது. கேட்கட்டும், பார்க்கட்டும், டில்வினை எட்டும். இந்த வாரமே டில்வினை எட்டுது சில விடயங்கள் எட்டட்டும் பாருங்க. உங்களை நீங்களே திருத்திக் கொள்ளுங்க, உங்களை சுய பரிசீலனை செஞ்சு கொள்ளுங்க. எனவே மிரட்டல் தோரணையில் ஆட்சி செல்லாது. அன்பால் இந்த ஆட்சி செல்லுமானால் இந்த ஆட்சி நீடிக்கிறதுக்கான வழி இருக்கும். அதை விட்டு போட்டு 2/3 இருக்குது, நிறைவேற்று அதிகாரம் இருக்குன்றெல்லாம் சொல்ல போனால் இந்த ஆட்சி இன்னும் பின்னடைவை சந்திக்கும். அதிகார சுஸ்பிரத்துக்கிட்ட போவாங்க. போற போக்க பார்த்தா நிறைய மாற்றங்களை ஜேவிபி டில்வின் கொண்டு வர போறார். அப்படியான ஒரு நிலைப்பாடு வருமானால் நாங்கள் ஜேவிபியை கண்ணை பொத்தி விமர்சிக்க வேண்டி வரும். எனவே அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். அப்ப சொல்ல முடியுமா நாங்க ஜேவிபிக்கு எதிர்ப்பானவர்கள்? ஒரு ஆட்சியை நல்லதை நல்லதென்றும் கெட்டதை கெட்டதென்று நாங்க சொல்லாம யாரு சொல்லுவாங்க? ஒரு ஊடக வாயிலாக மக்களுக்கு அதை சரியாக சரியான இடத்துல கொண்டு சொல்லணும் இல்லை. இந்த நாட்டுக்குள்ள இதெல்லாம் சில மறைக்கப்பட்ட விடயங்களை நாங்க அரங்கிட்டு கொண்டிருக்கிறோம். அதை வச்சுட்டு நாங்க ஜேவிபிக்கு எதிராக சக்தியை வச்சுட்டு யாரும் வராதாங்க. நாங்க ஒருபோதும் நான் ஜேவிபிக்கு எதிர்ப்பானவனே கிடையாது. நாங்க என்ன சொல்றோம், மஹிந்த கம்பெனி வரவே கூடாது. நாட்டை சீரழித்த கம்பெனி மஹிந்தனும் கோட்டையனும் இந்த கம்பெனி வரவே கூடாது. என்ன இளவரசர் நாமல் துண்ணக்கான துணியக்கான ஓடி திரியுது. 5 லட்சம் வாக்கு இப்ப மேலதிகமா எடுத்துட்டு அள்ளிக்கு திரியுது. அது ஒரு புத்துணர்ச்சி பெற்றிருக்கு. சதி பாவம், அந்த அப்பாவி பையன், அந்த பையனுக்கு நல்ல ஆட்சியும் சரி, அது பாவம், அதை விடுங்க, அது இருக்கட்டும், இப்போது நாம தேவையில்லை. இங்கால என்ன, இங்கால வேற வேற டீம் எல்லாம் அணையுது. இப்ப ஆட்சி மாற்றம் ஒன்றுக்கு வித்துடுவாங்க எதிர்கட்சியில சேர்ந்து. ரணில் தான் இன்னமும் தூண்டல் போட்டுக்கிட்டே இருக்குது. எங்கேயாலும் ஒரு மூலையில போய் பூந்துக்கலாமா, சேர்ந்துக்கலாமா, என்ன மாதிரி போடலாமா. அதான் இந்த லோக்கல் போட்டியை எவனே பிடிச்சாவது ஒரு எதிர்கட்சி அணி, ஆட்சிக்கு ஆதரவு இல்லாத அணி, அதாவது ஜேவிபி இல்லாதவங்களை சேர்த்து ஆட்சி அமைப்பதற்கான சகல வியூகங்களையும் இப்போதைய ரணில் அவர்கள் தன்னுடைய இந்த பிளவர்ஸ் கார்டன் இல்லத்துல ஆபீஸ்ல இருந்து மிக அதிகமாக செயல்பட்டு வருகின்றார். எனவே அதையும் நீங்கள் மக்கள் பார்த்துக் கொள்ளுங்க.
கொழும்பு மாநகர சபை ஆட்சியை கைப்பற்றுவதற்காக ஆளும் கட்சி சஜித் அணியும் பின் கதவு வழியாக முயன்று வருவதாக பேச்சுக்கள் அடிபடுகின்றன. அதன் உண்மை தன்மை எப்படி இருக்கும்? இது மொட்டு மற்றும் ரணிலுக்கு எதிரான செயற்பாடாக பார்க்க முடியுமா?
மொட்டு ரணிலுக்கு எதிரான செயற்பாடுக்கு அப்பால் ஆளும் தரப்புக்கு இப்ப இரண்டு பேர் தான் போட்டி போகின்றார்கள். ஒன்று சஜித் அணியா ஜேவிபி அணியான்னு சொல்லி. சஜித் அணி ஆட்சி அமைக்கணும்னா ரணில் ஆதரவு தேவைப்பட. ரணில் சிலபல யூஎன்பி சார்பாக தனக்கு சார்பான ஒரு டிப்யூட்டி மேயரா கேட்கலாம், இல்ல ஏதாவது ஃபுல் மேயரா கேட்கலாம். அவங்களுக்குள்ள அந்த பேச்சுவார்த்தை போகுது. அதை விட அங்கு யார் யார பிடிக்கலாம் கைப்பற்றலாம் என்று ஒரு கொழும்பின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பணக்கார முஸ்லீம் அணி ஒன்று ஈடுபட்டு வருகிறது. அதான் நாங்க சொன்ன ஒரு பணப்பட்டுவாடா ஒன்று, பண சப்ளை மணி விநியோகம் ஒன்று இருக்குது. அப்ப மிகவும் மிகவும் பலம் பொருந்திய ஜேவிபிக்கு எப்பவுமே பணம், அதாவது இந்த இன்வெஸ்டர் ஜேவிபிக்கு எப்பவும் இந்த பணம் கொடுத்து செலவழி செய்கின்ற ஒருவர் தான் பெரிய பதவியில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய அணி ஒன்று தான் கொழும்பு நகருக்குள்ள பணப்பட்டுவாடா மூலமாக ஆட்சி அமைக்க துடித்துக் கொண்டிருந்தான் முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். எனவே பணம் மூலம் ஜேவிபி அணிக்கு ஜேவிபி கொடுக்கறல, ஒரு பணக்காரர் கொடுக்க போறார். ஏதாவது சொன்னேன் ஜேவிபி பணம் செலவழிக்கல. அதனால மிக அதிகமான வாய்ப்பு அரசாங்கம் அமைத்துக் கொள்ளும் ஏனெனில் சஜித்துக்கு 20 இவங்களுக்கு குறைதான் தேவைப்படும். எனவே இரண்டு பேருக்கும் வெளியே ஆட்கள் இருக்கிறாங்க, வெளியே மெம்பர்ஸ் இருக்குது. இரண்டு அணி சேர்த்துக்கொள்ளும். சஜித் அணிக்கு சஜித் காசு அந்த பாவம் இல்லை. சஜித் அணியை சேர்ந்த யாராவது இன்வெஸ்டர் மாதிரி வந்தா தான் அவர் பணம் கொடுக்கலாம். ஆனா ஒத்தே ஒருவராக ஜேவிபிக்குள்ள பணம் செலவழிக்க ஒருத்தர் வந்துட்டார், முஸ்லீம் நபர் ஒருவர் வந்துட்டார். அதையும் புரிஞ்சுக்கொள்ளும். அண்மையில ஒரு 370 270 கொள்கலன் ஒன்று ஹாபரை விட்டு செக் பண்ண வெளியாயிடுச்சு இல்லை, அவர் தான். அப்ப அந்த அணிதான் இப்ப மும்முரமா ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. பணம் கொடுத்தாவது ஆட்சிக்கு உரியவங்களை அமைத்துக் கொள்வதற்கு. எனவே அதுக்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஜேவிபி அதிகமாக கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றி விடலாம் என்று பார்க்கின்றேன். கொழும்பு மாநகர சபை ஜேவிபி கைவசம் இல்லை என்றால் இன்னும் பெரிய சிக்கலாயிரும். அப்ப கொழும்பில் ஏனெனில் ஜனாதிபதிக்கு இல்லாத அதிகாரம் அந்த லோக்கல் பாடிக்கு இருக்கிறதால மேயர் பல வகையான திட்டங்களையும் பிரேரணைகளையும் கொண்டு வந்தால் அரசுக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும். எனவே என்ன விலை கொடுத்தாவது ஆட்சியாளர்கள் கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றவில்லை என்றால் மிகப்பெரிய வில்லங்கத்தில் வந்துவிடும் என்பதை டில்வின் சில்வாவுக்கு நாங்கள் பெருசுக்கு மிகவும் ஆணித்தரமாக சொல்லி வைக்க விரும்புகின்றேன். ஒரு பிந்திய தகவலாக இந்த பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே எனக்கு ஒரு செய்தி பாஸ் ஆகி இருக்கின்றது. கொழும்பு முனிசிபலை மாத்திரம் எடுத்துக்கொள்ளுவோம். அங்கு பாருங்கள், ஜேவிபி 48 ஆசனங்களை மாத்திரம் தனியாக வைத்திருக்கின்றது. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் சேர்ந்து 56 ஆசனங்கள் வைத்திருக்கின்றது. இப்பொழுது பாருங்கள், ஒரு பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கின்றது முஸ்லிம் காங்கிரஸ் அணியை கொழும்பு மாநகர சபைக்குள் ஜேவிபிக்குள் கொண்டு வருவதற்காக. இதில் நாங்கள் நிறைய இதில் வில்லங்கம் இருக்கின்றது. அது அவங்களும் முஸ்லிம் காங்கிரஸ் தான் ரவுஃப் ஹக்கீம் கம்பெனியிடம் 4 சீட் மாத்திரம்தான் இருக்கின்றது. இன்னும் தேவைப்படும் போது, அதாவது இப்பொழுது ஜேவிபிக்கு ஒரு 5 ஆசனம் கிடைத்தால் போதும் என்று நினைக்கிறேன். சரியாக 4 அல்லது 5. சுயேட்சை குழுவும் ஒரு 3 ஆசனம் இருப்பதால் முதலில் ஹக்கீம் கம்பெனியை சேர்த்துக் கொள்வது. இதில் ஒரு வேடிக்கை ஒன்றைக்கு பாருங்கள். ஹக்கீம் ஏற்கனவே இந்த தேர்தலுக்கு முன்பாக ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தலில் சஜித் கூட்டுக்குள் தான் அவர் இருந்தார். டெலிபோன் சின்னத்தில் அவர் போட்டிவிட்டார். டெலிபோன் சின்னத்தில். இங்க பாருங்க, இந்த லோக்கல் பொடிக்கு அவர் தனித்து கேட்கிறார் கொழும்பு மாநகர சபைக்குள். அப்ப அவரை தனித்து கேட்க வைப்பதற்கு கொழும்பு வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ்ல ஒரு முக்கியமான பதவி வகிக்கின்ற ஒரு முஸ்லீம் VIP ஒருவரால் இவர் ஓரங்கள், அதாவது உள்வாங்கப்படுகின்றார் ஜேவிபிக்குள் ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை மூலம். இது எமக்கு ஒரு பிந்தி கிடைத்த தகவலாகத்தான் நாங்கள் இதை தருகின்றோம். அப்ப பாருங்கள், தேர்தலுக்கு முன்பாகவே ஒரு திட்டமிடப்படுகின்றது. முஸ்லிம் காங்கிரஸில் கிடைக்கிற சீட்டுகள் 4 5 3 எத்தனையோ எத்தனை கிடைச்சாலும் அது ஜேவிபிக்கு ஆதரவு வழங்குவது என்று ஒரு பேச்சளவில் ஒரு முடிவு காணப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், அநேகமாக இந்த 2-3 தினங்களுக்குள் கொழும்பு முனிசிபல் அநேகமாக முஸ்லிம் காங்கிரசின் ஆதரவுடன் ஆட்சி அமையக்கூடிய நிலை ஒன்று தொக்கி நிற்கின்றது. இதற்காக வித்திட்டவர் கொழும்பு மேல் மாகாணத்தில் ஒரு முக்கியமான VIP பதவி கொண்டவர். புரிந்து கொள்ளுங்க. நீங்க சில விடயங்கள் நாங்கள் மறைத்து சொன்னால் நீங்கள் நேர்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்ப அந்த பேச்சுவார்த்தை எடுத்து கொடுத்திருக்கின்றவர் மிக முக்கியமான நபர். அவர் இனி பட்டுவாடா பார்த்துக்கொள்ள. ஆக முஸ்லிம் காங்கிரஸ் ஏற்க ஜேவிபிக்கு போங்க, நாங்க தப்பே இல்லை, நீங்க போங்க, அது நல்ல விஷயம். ஏனால் ஜேவிபிக்கு யார் பலன் கொடுத்தாலும் ஜேவிபி ஆளணும்னு ஆசைப்படுறோம் இல்லை. அதனால் நாங்க ஜேவிபி ஹக்கீம் போற தப்பே கிடையாது. அதில் நாங்க 1000 சொல்லுவாங்க, அல்ல இங்க விடுங்க, ஒரு 1000 பொய்யை சொல்லி ஒரு கல்யாணம் முடிப்பது போல ஆட்சிக்காக அனுரை அவர்கள் தோழர் பல விடயங்கள் சொல்லியிருப்பார். அது முஸ்லிம்கள் ஓரம் காட்டுற, அது நாங்க பின்னுக்கு வாரோம். இருந்தாலும் ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு ஹக்கீமுடைய ஆதரவு ஒன்று தொக்கி நிற்கிது. ஏற்கனவே, அதாவது மீண்டும் சொல்ல, தேர்தலுக்கு முன்பாகவே அவங்க தனியே கேட்ட முழு நோக்கம் அந்த சீட் எங்க, அதாவது சஜித்ர அணிர மெம்பர்ஷிப்பை குறைப்பதற்காகவும் ஹக்கீம் கம்பெனி கிடைக்கின்ற ஆதரவு ஜேவிபிக்கு தேவைப்பட்டால் வழங்குவது என்றும் ஒரு முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது, இரகசியமான ஒரு பேச்சுவார்த்தையாக. இதை யார் இந்த பேச்சுவார்த்தைக்குள்ள உள்வாங்கப்படுறார்? கொழும்பு மேல் மாகாணத்தில் மிக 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 முக்கியமான VIP ஒரு முஸ்லிம் நபர், அவர் ஊடாகத்தான் அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இல்லை என்று இதை ஹக்கீம் கம்பெனி மறுப்பு தெரிவிப்பாங்களா? ஒரு நம்மட்டு சிரிப்பு சிரிப்பா இதை கேட்டுட்டு எங்கடா இதெல்லாம் தோண்டி எடுக்கிறான் போகட்டும். எனவே கொழும்பு மாநகரம் முஸ்லிம் காங்கிரசின் ஆதரவுடன் ஆட்சி அமையக்கூடிய மிக அதிக அதிக வாய்ப்பு இருக்கின்றது. இது தேர்தலுக்கு முன்பாகவே பேசப்பட்டிருக்கின்றது. அதற்காகத்தான் அவங்க தனிச்சு கேட்டுக்கிறாங்க. அவங்க ஜேவிபிக்கு ஆதரவு தேவைன்ற ஒரு, அது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ராஜதந்திரம். இது யார் இதுல அனுர அல்லது இதுக்குள்ள என்ற பண்ணப்பட்டாரோ அல்லது டெல்வின் சில்வா அந்த அளவுக்கு அரசியல் ஞானம் பெற்றவரோ தெரியல. கொழும்பு மாநகரத்துக்குள் அது நல்ல ஒரு முடிவு. கொழும்பு மாநகரத்துக்குள் ஒரு மாற்று கட்சிகளின் ஆதரவு ஒன்று தேவைப்படுமான ஹக்கீம் கம்பெனியை யூஸ் பண்றான்னு ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட பின்புதான் இவங்க தனியாக கேட்டிருக்கிறாங்க. இதை மக்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஏற்கனவே இந்த தேர்தலுக்கு முன்பாக ஏதாவது 2-3 ஆசனங்கள் தேவைப்பட்டால் முஸ்லிம் காங்கிரஸ் அணியை யூஸ் பண்ணி கொள்ளுவது என்று ஒரு கொள்கை அடிப்படையில் பேசப்பட்ட முடிவுக்காகத்தான் தனியாக ஹக்கீம் கம்பெனி இறங்கியிருக்கு. நல்லா பாருங்க, தனியா தான் இறங்கியிருக்கிறாங்க. எனவே பேச்சுவார்த்தை உச்சகட்டம் தொட்டிருக்கின்றது. இது நாம இந்த பதிவுக்கு போவதற்கு சற்று முன்னர் கிடைக்கப்பட்ட தகவல் என்பதால் இதை நாங்கள் சேர்த்து உள்வாங்கின்றோம். எனவே கொழும்பு முனிசிபல் அநேகமாக ஹக்கீம் கம்பெனியின் ஆதரவுடன் சிலவேளை அவங்க டெபுட்டி மேயரும் கூட கேட்கலாம், கேட்காமலும் போகலாம், பெட்டியும் மாறலாம். அதெல்லாம் மக்கள் கண்டுள்ளாங்க. இதெல்லாம் அரசியல் சகஜங்கள். எனவே எது எப்படியோ நாங்கள் ஆசைப்படுகிறோம் கொழும்பு முனிசிபல் ஜேவிபி கட்டுப்பாட்டுக்கு வரணும். எப்பவுமே மாற்று கட்சியுமா இருந்தா நினைக்கிறேங்க, நீலம் இருந்திருக்கு, பச்சை இருந்திருக்கு, மாறி மாறி வந்திருக்க. இந்த மாதிரியும் கொடுத்து பார்ப்போமே. பொய் தான், பொய் தான் விடுங்க, ஆயிரம் பொய்ய சொல்லிட்டோம் இல்ல, எல்லாம் அது போகட்டும். எனவே இந்த தகவலையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இது ஒரு அவசரமாக அவசியமாக நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல். முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவுடன் கொழும்பு மாநகர ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஒரு வழிவகை வருமானால் அம்பாறை மாவட்ட இறக்காமத்தில் முஸ்லிம் காங்கிரஸ் ஜேவிபியும் சேர்ந்து ஆட்சி அமைக்கும். நான் கணக்கெல்லாம் பார்க்கல, சரியா நிறைய பார்க்கல. அடுத்தது அம்பாறை மாவட்டம் அட்டாளச்சேனை பிரதேச சபையிலும் ஜேவிபியும் ஹக்கீம் கம்பெனியும் ஆட்சி அமைக்கக்கூடிய வழிவகை நிறையவே இருக்கின்றது. அக்கரைப்பற்று பொத்துவில், ஏற்கனவே நாங்கள் சொன்னது போது பொத்துவிலில் முஷரப் அவர்களும் தனியாக ஆட்சி அமைக்கக்கூடியது ஜேவிபி அணியும் சேர்ந்து, அதாவது அவர் சுயேட்சா கேட்டவர் இல்லையா, அவர் ஜேவிபியுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய நிலை இருக்கின்றது என்பதையும் மக்களுக்கு தகவலாக எட்டி வைத்திருக்கின்றோம்.
நடைபெற்ற நேர்காணலில் பல ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தெரிவித்த அரசியல் மற்றும் இராணுவ புலனாய்வு செய்தியாளர் நிலாம்டீன் அவர்களுக்கு எங்களுடைய சன்ரைஸ் டிவி சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பல வெளிவராத தகவலூடாக சந்திச்சோம். மீண்டும் நாளை மாலையும் சந்திப்போம் என்று கூறி அன்புடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.